வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் உள்ள ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலத்தை பார்க்க போகிறோம். வில்லுவண்டி தீர்த்தம். இந்த போர்டில் போட்டிருக்கு பாருங்க, இந்த இடத்துக்கு தான் போகணும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்குது. ராமேஸ்வரத்துக்கு முன்னாடியே ராமேஸ்வரம் போகிற வழியில் இருக்குது. இதுலேயே தான் ராமேஸ்வரம் போகணும். பாம்பன் பாலத்தை தாண்டணும்னு ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கேருந்து 5 கிலோமீட்டர் ராமேஸ்வரம் கோயில் இருக்குது. இந்த இடத்தோட பேர் வந்து வில்லுவண்டி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. சீதாதேவியின் தாகத்தை தீர்ப்பதற்காக தனது வில்லினால் கடற்கரை ஓரம் வில்லை ஊன்றி தீர்த்தத்தை வரவழைத்ததால் இதுக்கு பேர் வந்து வில்லுவண்டி தீர்த்தம்னு ஒரு பொருள் இருக்குது. அப்படி தான் எல்லோரும், அதனால தான் இந்த ஊருக்கு பேர் வில்லுவண்டி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் ஒரு பெரிய ரெசார்ட் ஒன்று இருக்குது. கடற்கரை வந்தாச்சு. இது கோயில், சிவன் கோயில். கோயிலுக்கு சைட்லேயே அந்த ரெசார்ட் இருக்குது. இதில் வரலாறு ஒரு பெரிய போர்டாக இங்கே வச்சுருக்காங்க, வந்தால் பார்க்கலாம். கடல் வந்து இந்த பக்கம் வந்து எப்போவுமே மழை காலத்தில் தான் நல்லா அலை அடைச்சிக்கிட்டு இதாக இருக்கும். இந்த டயத்தில் ஒரு குளம் மாதிரி தான் கிடக்கும். ஆனால் இது ஒரு பெரிய கடல் தான். இது குளம் மாதிரி தான் கிடக்கும், அமைதியாக கிடக்கும். மழை பெய்யும்போது வடக்கு இருந்து காற்றடிக்கும். அந்த டயத்தில் நல்லா ஆக்ரோஷமாக இருக்கும் இங்கே உள்ள கடல்லாம். மற்றபடி இந்த மாதிரி டயத்தில், கோடை டயத்தில் அந்த கடல் அமைதியாக தான் இருக்கும். இது வந்து வடக்கு புறம் உள்ள கடல்னால அமைதியாக தான் இருக்கும் கோடை டயத்தில். அமைதியாக இருக்கு பாருங்க கடற்கரை, பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்குது. எந்த இரைச்சல் சவுண்டும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. இதுதான் அந்த வில்லுவண்டி தீர்த்தத்தோட இடம். இதில் தான் வில்லுவண்டி தீர்த்தம்ங்கிறது இதை தான் சொல்லுவாங்க. இது சுற்றி கடல் இருக்குது பாருங்க. சுற்றி கடல் பாருங்க. இதுதான் ரெசார்ட்டு. ரெசார்ட்டுக்கு பக்கத்தில் கோவில். கடற்கரையை பார்த்தது மாதிரி ரெசார்ட்டில் தாங்கன்னா கடற்கரையை பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக ரெசார்ட்டு கட்டி அதுக்கு தோதா வச்சுருக்காங்க.
கடலில் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. தீர்த்தத்தை பார்ப்போமா? பாருங்கள், இதுதான் அந்த தீர்த்தம், வில்லுவண்டி தீர்த்தம்ங்கிற இதுதான். கடலுக்குள்ளே தான் இருக்குது இந்த கிணறு. ஆனால் குடிக்கலாம் தண்ணியை, அந்த மாதிரி இருக்கும். இந்த வந்த பக்தர்கள்லாம் அந்த காசை போட்டு போயிருக்காப்புல. காசை சில்லற காசாக இருக்கு பற்றியில், அது காசை போட்டு போனது. இந்த பக்கம் வந்து கடல் எவ்வளோ ஒரு பளபளன்னு இருக்கு பாருங்க. பார்க்க உள்ளே உள்ளது அப்படியே தெரியுது. அந்த பாறைகள் எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க கடல். இந்த பக்கம் ஒரு அந்தோனியார் கெவி ஒன்று இருக்குது. இந்த பக்கமாக இருக்குது, கிழக்கு பக்கமாக அந்தோனியார் கோயிலுக்கு கெவி ஒன்று இருக்குது இங்கே. இந்த சைடு தான் இருக்குது அந்தோனியார் கெவி, இந்த சைடு தான் இருக்குது. திரும்பி போகிறது தான். சரி, அடுத்து ஒரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதிலே வந்து இந்த இங்கேருந்து வெளியாகி ராமேஸ்வரம் போகிற பாதை இது.
இப்படி ராமேஸ்வரம் போகிறதுக்கு திரும்ப.
இது ராமேஸ்வரத்துக்கு போகும். நம்ம திரும்புகிறோம். திரும்பின உடனே பக்கத்தில் ஏகாந்தாரம்பர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. திரும்பின உடனே இருக்குது ஒரு 100 150 அடியிலே அந்த கோயில் வந்துடும். மெயின் ரோட்டில் திரும்பின உடனே இது ஒரே ரோடு தான், ராமேஸ்வரம் தான். இதுதான் அந்த கோயில். சரி, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.